ஆ அம்மா வ- அம்மா வணக்கம்மா.
ஹலோ. வணக்கம் ஐயா.
அம்மா உங்களுக்கு இந்த ஃபார்ம் பேபி ஃபார்ம் ஆயிருக்கிறது கன்ஃபார்மு, சரிங்களா? ஒன்று ரெண்டு பாத் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுக்கு வந்து அவ கண்ணு நீங்கள் ஸ்கேன் எடுக்க ஸ்கேன் பார்க்கணுங்கிற ச- இதே இல்லைம்மா, வேண்டியதே இல்லைம்மா உங்களுக்கு, சரிங்களா?
ஓகே. ஆ.
ஸ்கேன் பார்க்க வேண்டியதே இல்லை. ரெண்டாவது வந்து நீ உங்களுக்கு பிற குழந்த பிறக்கும் போது குழந்த தலை வச்சு போ வர்ற வர்ற திசை வந்து வடக்கு வடக்கு திசை பார்த்து தான் வரும். அது உங்களுக்கு பிறக்கிறது பொம்பளை கு- புள்ளதான் கண்ணு, சரிங்களா?
ஓகே ஐயா.
இதை இதை சொல்ல தான் மெசேஜ் பண்ணியிருந்தேம்மா. இதை இதை சொல் இதை சொல்ல தான் கூப்பிட சொல்லியிருந்தேன்.
அப்போ வீட்டை செக் பண்ணாலும் காட்டுது இல்லையே இது ப்ரெக்னென்சி டெஸ்டரில்.
என்னம்மா?
வீட்டை செக் பண்ணி பார்த்தோன்னா அப்பவும் காட்டுதில்லை ப்ரெக்னென்சி டெஸ்டரில்.
காட்டலையா காட்டுமாங்கிறீங்களா?
ஓ, காட்டுமா? இவ்வளோ நாளும் காட்டலைன்னு காட்டுமா?
ஆல்சோ நீங்கள் செக் பண்ணியிருக்கிறீங்க, இல்லைன்னு தான் வந்திருக்குது, ஓகேவா?
என்னையா?
இ- இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா, ஸ்கேன் பண்ணியிருக்கிறீங்களா?
ஓ ஓ ஓ.
ம், மறுபடியும் இதுக்கு ஓகேவா? அ- அ- அம்மா இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்கேன் பண்ணியிருக்கிறீங்க,
என்னையா? ஓமையா.
அதில் இல்லைன்னு தான் வந்திருக்கு
ஓ ஓ.
இல்லையா?
ஓமையா.
ம் அப்போ மறுபடியும் எதுக்கு என்ன வேஸ்ட் ஸ்கேனிங் வேஸ்ட், ஓகேவா? உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கிறது கன்ஃபார்ம். ஆல்சோ நீங்கள் உங்களுக்கு அந்த டி- கண்ணு ஒன்று ரெண்டு ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் ஆகலை, மூணு மாசமா டேட் ஆகலை இல்லையா?
ஓ, ஆனால் யூரின் போகிற டைமில் மட்டும் லைட்டாக ப்ளீட் ஆகுது.
ஆ அதை நீங்கள்
இப்போ ஒரு மாசமா அப்படி இருக்குன்னு நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆமாம் கண்ணு, அது நீங்கள் டாக்டரை பார்க்கணும். யூரின் போகும்போது பிளட் பிளட் லீக் ஆகுதுன்னா அது நீங்கள் டாக்டரை பார்க்கணும் கண்ணு, கண்டிப்பாக அது டாக்டர் பாருங்கள். அது வேறு ப்ராப்ளம். இது இது
அது பீரியட்ஸ் பீரியட்ஸ் வர மாதிரி தான் லைட்டாக ப்ரௌன் கலரில் ப்ளீட் ஆகுது லைட்டாக.
ம் இல்லை, பீரியட்ஸ் உங்களுக்கு ட்ராப் ஆயிடுச்சுன்னு தானே சொன்னீங்க. பீரியட் பீரியடு ட்ராப் ஆச்சுன்னா பீரியடு நின்றுச்சு, மூணு மாதம் பீரியட் ஆகலன்னு சொன்னீங்க இல்லையா?
என்னையா? ஓ, பீரியட்ஸ் ஆகுது, ஆனால் யூரின் போகிற டைமில் லைட்டாக சும்மா நார்மலாக ப்ரௌன் கலராக, அது பெருசாக பேடெல்லாம் வைக்கிற அளவுக்கு இல்லை, நார்மலாக.
அது நார்மல் தானே?
ஆமாம் ஆமாம், அது நார்மல் தான்.
ஸோ
செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சால் ஒரு நிம்மதியாக இருக்கும், அதான்.
<laughs> சாமி கிட்ட கேட்டால் நிம்மதியாக இருக்குன்னு சொன்னீங்க, சாமி சொல்லிருச்சு. மறுபடியும் செக் பண்ணி பார்த்துக்கிறதா இருந்தால் பார்த்துக்கோங்க. ஒன்றும் ஒன்றும் இது வேஸ்ட்டுமா. இப்போதைக்கு நீங்கள் பார்க்கணும் உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கேன். ஏன்னா உங்களுக்கு பே பேட் டைம் ஸ்கேனிங் வந்துட்டு உங்களுக்கு செலவு வச்சுட்டு தான் செலவு வச்சுட்டு தான் இருக்குமே தவிர பணம் வீடு தங்காது. சின்ன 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 செலவு சின்ன சின்ன செலவு வந்துட்டே தான் இருக்கும்.
ஆ
இந்த இன்னொரு மூன்றரை மாசத்துக்கு உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் இருந்து இருந்துட்டே இருக்கும்.
ம்
சின்ன சின்ன செலவு, பெரிய செலவு இல்லைனாலும் சின்ன சின்ன செலவு இருந்துட்டே தான் இருக்கும். ஓகேவா?
ஓ ஓ
நீங்கள் பார்க்கறது பார்க்குறது இருந்தால் இப்போ ஒன்றும் வேண்டாம் கண்ணு. இப்போ இருங்க சொல்கிறேன். வீட்டில் ஏதாவது எலுமிச்சை பழம் வச்சுருக்கிறீங்களா?
ஆ
வீட்டில் ஏதாவது எலுமிச்சை பழம் வச்சுருக்கிறீங்களா?
ஓமையா இருக்கு, அந்த இருக்கு.
எ எடுங்க கண்ணு. ஏதோ ரெண்டு இருங்க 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 இருங்க. ரைட் சைடில் இருக்கிற கண்ணி எடுங்க. ரைட் சைடில் இருக்கிற கண்ணி எடுங்க. ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கிறீங்க இல்லையா?
பக்கத்தில் பக்கத்துலையா? ஒரு நிமிஷம் ஐயா.
பாருங்க, ரெண்டு பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது.
ஓ, அன்றைக்கு கோயிலில் கொண்டு வந்தால் தனியாக தான் இருக்கு.
சரி, ஓகே. இன்னொன்றுங்க,
ஆ கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது.
ஆ ரைட் சைடில் இருக்கிறது எடுங்க.
சரி சரிங்க.
ஓகேவா? எடுத்துட்டிங்களா?
ஆமாம் எடுத்துட்டு. ஆமாம் ஆ எடுத்துட்டு.
ரைட் ரைட் சைடில் இருக்கிற கண்ணி எடுத்துருக்கிறீங்களா?
ஆமாய்யா எடுத்துட்டு.
அது கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குதா? கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும் பாருங்க.
ஓ ஓ
ஓகே, ஷேடான மாதிரி இருக்குதுல்ல?
ஓ ஓ ப்ரௌன் கலரா?
அதான் எலுமிச்சை பழம் ஷேடாச்சுன்னா ஒரு மாதிரி ஷடல் ஷேடிங் கலர் ஷேடாகி வரும் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்
வாடு வாடுச்சுன்னா கலர் ஷேட் ஆகும்ல?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி வாட வாடி இருக்குது அதில், அதான் ப்ரௌன் கலருன்னு சொன்னேன். ஓகேவா? காப்பி பொடி.
ஆ
ஆ ஓகேவா? ஸோ ஒன்று ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் ஃபார்முங்கிறது கன்ஃபார்ம் கண்ணு, யோசிக்க வேண்டியதே இல்லை.
ஓ
சரியா? அதுதான் அதுதான் அந்த அதுதான் அந்த கனி ரூபத்தில் காட்டி கொடுக்குதுங்க.
ஓ
ஓகேவா?
ஆ
இதுக்கு முன்னாடி இதே இதுக்கு முன்னாடி இதே கனி நீங்கள் கையில் வச்சிருந்த கனி சின்ன சின்ன சைஸில் இருக்குன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ம் அது அதுக்கு அதுக்கு மீனிங் வேறு. அதுக்கு வந்து தெய்வம் வந்து சாந்தி ஸ்வரூபிணி, அந்த மாரியம்மன் வகையில சேர்ந்த தெய்வம் அது. புரியுதா?
ஓ
இப்போ இது உங்களுக்கு காட்டின இப்போ உங்கள் கையில் அந்த ப்ரௌனிஷ் ப்ரௌனிஷ் ஷேடான ஷேடாக இருக்கிறது வந்து நீங்கள் ஃபார்ம் ஆயிருக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுது. சரிங்களா?
ஆ
இது இதையும் மீறி நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கணுங்கிற மாதிரி இருந்தால் போய் பண்ணிக்கோங்க உங்கள் திருப்திக்காக. ஆனால் ஆனால் கண்டிப்பாக நான் உறுதி சொல்கிற கண்ணு, இப்போ நீங்கள் ஸ்கேன் பார்த்தாலும் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து கன்ஃபியூஷனில் தான் வரும்.
ஆ
கண்டிப்பாக வரும். கன்ஃபியூஷன் கண்டிப்பாக வரும். சரி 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 சரியா கண்ணு?
ஆ ஓகே ஓகே.
நீங்கள் தெய்வத்தை நம்ப நீங்கள் கண்ணு, நீங்கள் இருக்கிறது நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, நான் எங்கே இருக்கிறேன்.
ஆமாம்
நீங்கள் என்ன பார்த்ததில்ல, நான் ஒன்று உங்களை பார்த்ததில்ல இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது எப்படி உங்க கையில இருக்கிற கனி எலுமிச்சை பழம் இந்த நிறத்துல இருக்குது நான் எப்படி சொல்றேங்க?
சரி.
நானா சொல்றேன்? ஒளி குரல் குரல் என்னதான் இருந்தாலும் ஒளி தெய்வத்தை தானேங்க.
ஓ ஆமாய்யா.
சரிங்களா?
ஆமாம்.
இல்லை கண்ணா, நீங்க ஃபார்மாக இருக்கிறீங்க, பயப்பட வேண்டிய பயப்பட வேண்டியதே இல்லைம்மா.
ஆ
சரியா?
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அவ்வளோதான்.
ஓகே
ஃபுட்டு பேபி இருக்கிற டயத்தில் என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்ணும், என்ன மாதிரி நடந்துக்கணுங்கிறது சீனியர்ஸ் ஜீனியர்ஸ் யார்கிட்டயாவது கேட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஓகேவா?
ஓகே.
ஏன்னா ஏன்னா மூணு மாதங்கும்போது இன்னும் இன்னும் பிண்டம் தான் இல்லையா?
ஓ
மூணு மாதங்கும்போது இன்னும் பிண்டம் தான், இன்னும் அதுக்கு கை காலெல்லாம் எதுவுமே முளைச்சிருக்காது, உருவம் மட்டும்தான் வந்திருக்கும். சரிங்களா? பார்த்து பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்க பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கோங்க.
ஆமாம்.
பஸ் ட்ராவல் எல்லாம் பண்ணாதீங்க.
ஓ
Long journey travel long journey எதுவும் பண்ணிடாதீங்க இப்போத்துக்குள்ளார. சரியா?
ஓகே.
பஸ்ஸில் லாங் ஜர்னி எதுவும் பண்ணிடாதீங்க. ஹில் ஸ்டேஷன் ஹில் ஸ்டேஷனுக்கு ஹில் ஸ்டேஷனுக்கு போயிடாதீங்க.
ஓகே
படி படி ஏறி போகிற மாதிரி படி ஏறி போகிற மாதிரி எங்கேயும் போயிட வேண்டாம்.
ஓகே
சரியா?
ஓகே.
அம்மா, உங்களுக்கு நான் இதை சொல்ல தான் நான் உங்களுக்கு கூப்பிட்டேன் கண்ணு. சரி, கூப்பிட சொல்லியிருந்தேன் கண்ணு. சரிங்களா?
ஆ ஆ சரி, நன்றி.
ஓகேம்மா, ஓகேம்மா, நன்றி.
ஓகே.